One, two, three, four.
Hi, hello, வணக்கம் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து ராசி பிரகாரமாகட்டும் இயற்கை பிரகாரமாகட்டும் எல்லாரையும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருச்சு. ஸோ எல்லாரும் கெட்டு நொந்து ஒரு வழியாக ஆகி வரப்போகிற வருஷமாவது ரொம்ப நல்லா இருக்கணுன்றதுக்காக எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலோடு இருக்கும். வரப்போகிற வருஷம் எல்லாருக்குமே நல்லபடியாக அமையும். ஸோ அதை பற்றி நம்ம வந்து இப்போவே ஒரி பண்ணிக்க வேண்டாம். சரி, இன்றைக்கி newyear க்காக நம்ம ஒரு special ஆக வந்துட்டு கோழியினுடைய தொடக்கறியை வச்சு ஒரு அற்புதமான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம், மெயின் டிஷ்ஷுன்னு சொல்லலாம், எப்படி வேணால் நம்ம நம்மளோட இஷ்டம் தான் அதுக்கு பேர் வைக்கிறது. நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேருக்கு அந்த ஃபுல் தொடை பீஸ், அதான் லெக் பீஸில் தொடை பீஸு. எங்கள் வீட்டில் இப்போ நாலு பேருக்கு நான் செய்ய போகிறேன். அந்த நாலு பேருக்கு நாலு லெக் பீஸு. ரொம்ப சிம்பிளாக சமைக்கவே தெரியாதவங்க கூட இதில் அழகாக சமைக்கலாம். ஸோ பிகினர்ஸ் உங்களுக்காக தான் இந்த special ரெசிபினே சொல்லலாம். புதுசாக கல்யாணமானவங்க, இல்லை ஊர் விட்டு ஊர் போய் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ரெசிபி வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப பெருசாக வந்து நம்ம இதில் இன்க்ரீடியன்ட்லாம் நம்ம ஒன்றும் ஆட் பண்ணவே இல்லை. என்ன ஒன்று, நீங்கள் சமைக்கக்கூடிய பாத்திரம் பாட்டம் மட்டும் கொஞ்சம் நல்லா ஹெவியாக மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா ரொம்ப கொஞ்சம் மெலிசாக இருந்ததுன்னா இது தீஞ்சிரும், அடி பிடிச்சிரும், அப்புறம் நான் சொன்ன அந்த ரிசல்ட் வராது. அது மட்டும் பார்த்துக்கோங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம் எப்படி செய்யறதுன்னு. வாட்ட சாட்டமாக ஒரு நாலு லெக் பீஸுங்க. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா தொடையிலேருந்து அந்த கால் பகுதியோடு சேர்த்து ஒரு நாலு பீஸ் இந்த மாதிரி பெருசாக எடுத்துங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு பீஸ் போட்டு செய்கிறேன். இதில் வந்து ஒரு தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, சோயா சாஸ் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் உப்பு இதுக்கு போட்டு ஃபஸ்ட்டு ஒரு முதல் மேரினேஷன் இது இது போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. ஊற விட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இப்போது இதில் வந்து வீட்டு மிளகாத்தூள் இருக்குல்லையா, அதாவது வந்து வெறும் மிளகாவும் தனியாவும் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூளும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அடுத்தது வந்து நம்ம இதில் வந்து தயிர் ஆட் பண்ண போகிறோம். ஒரு லெக் பீஸுக்கு, அதாவது தொடை பீஸுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் தயிர் மணிக்கு நாலு ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டி தயிராக இருக்கட்டும், கொஞ்சம் புளிப்பாக இருந்தாலும் ஓகே, நல்லா தான் இருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் நாலு தொடை பீஸ் இல்லையா, அப்போது நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம வீட்டு மிளகாத்தூள் நான் சொன்னேன் இல்லையா, அதாவது எந்த செலவும் போட்டு அரைக்காத வெறும் மிளகாவும் தனியாவும் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள், இது மட்டுமே போட்டு நம்ம நல்லா பெரட்டி ஊற வச்சிடலாங்க. ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாம். வீட்டில் குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலே போதும். குழந்தைங்களுக்குன்னு நம்ம எல்லாருக்குமே வந்து சேஃபானது, அதிக மசாலாலாம் ஒன்றும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக வெறும் இந்த இப்போ நம்ம போட்டுருக்கோம்ல வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவரு, அவ்வளோதான், சோயா சாஸு. இது வந்துட்டு நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாவும் தனியாவும் சேர்த்து அரைச்சது. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப நீட்டாக நல்லா ஊற விட்டுட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி சுக்கா பண்ணி சாப்பிட போகிறோங்க. நான் வந்து இப்போ இது சமைக்கிறதுக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன் நான்.
கொஞ்சம் ரொம்ப நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல. ஸோ அந்த பரவலாக கொஞ்சம் எண்ணெயை வந்து கொஞ்சம் விட்டுக்கலாம். விட்டுட்டு இதை போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோங்க. ரொம்ப ஆரோக்கியமான, நம்ம ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஒரு ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இல்லை வெறுமனே இந்த சிக்கன் பீஸை தின்னுட்டு கூட நம்ம தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்கலாம்.
ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம மசாலாவெல்லாம் எடுத்து அதில் போட்டுடலாம்.
கிறிஸ்மஸ், newyear, பொங்கல், தீபாவளி, இல்லை வீட்டில் நடக்கக்கூடிய எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க.
இது அப்படியே வேகட்டும்.
ஆளுக்கு ஒரு தொடை பீஸ் சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு நிறைஞ்சிரும். கூடுமான வரையில் இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட கற்றுக்குங்க. காசும் மிச்சமாகும், ஹெல்த்தும் உங்களுக்கு ஸ்பாயில் ஆகாது. இருபது ரூபா சிப்ஸ் பாக்கெட்டு, இருபது ரூபா தண்ணி பாட்டில்லாம் கூட ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. தயவு செஞ்சு அந்த சோம்பேறித்தனத்தை மாற்றுங்க. ஏன்னா எப்போ எது வேணாலும் நடக்கலாம். நம்ம வாழ கற்றுக்கணும். கை நிறைய சம்பாதிக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, அதை எப்படி நம்ம பத்திரப்படுத்துகிறோன்றது முக்கியம் இல்லையா?
ஒரு அரை கிளாஸ் தண்ணி அளவுக்கு இது நல்லா roast ஆனதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். முதல்ல ஆட் பண்ணிங்கன்னா அப்புறம் அது தொக்கு மாதிரி ஆகிடும். மூடி வச்சுருங்க. கொஞ்சம் அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே இது வந்துட்டு நல்லா வேக விட்டோம்னா உள்ளே இருக்கிற சதையெல்லாம் கூட நல்லா வெந்துடும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்து சுக்காவாக பண்ணிட்டிங்கன்னா அட்டகாசமான பாருங்க. ஒன்றுமே இல்லை, வெறும் இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் தயிர். சாப்பிடும்போது லேசாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்குங்க, இன்னும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கருவேப்பிலை தூவி நம்ம இறக்க வேண்டியது தான். இதை சிக்கன் பீஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் அடியில் அந்த எண்ணெய் அந்த மசாலா இருக்கும், அதில் ரைஸை போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் இதில் மற்ற கரம் மசாலா மற்ற மசாலா ஆட் பண்ணலன்னா இந்த கறியோட ஃப்ளேவர், இந்த இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு அது மட்டுமே இதுக்கு போதுங்க. அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். Happy newyear.
வரலாறு முக்கியம்.
இதுதாங்க இந்த கடாய் சோறு.
இப்படி சிக்கனை எடுத்து இந்த சாதத்தில் வச்சு இப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
என்னங்க பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சுன்னு? கொஞ்சம் பொறுமை வேணும். கொஞ்சம் நம்ம எப்பவுமே சமைக்கும் போது நம்ம வந்து அது நல்லா வரணும் அப்படின்னு நம்ம நம்மளுடைய லவ் அண்ட் அஃபெக்ஷனெல்லாம் போட்டு சமைச்சிங்கன்னா, சும்மா வேக வச்சிங்கனாலே நல்ல ருசி வருங்க. நம்ம சமைக்கிற சமையலை வந்து நேசிக்கணும், நேசித்தாதான் அது நல்லா வரும். சரி, உறவுகளையும் அப்படிதாங்க. நம்ம உண்மையாக நேசிக்கும் போது தான் நமக்கு திருப்பி அங்கேருந்து வரும். எங்கேயோ ஒரு இடத்துல சில பேர் காயப்படுவாங்க, நம்ம அதெல்லாம் விட்டுடுவோம். ஸோ வரப்போகிற புத்தாண்டு நம்ம எல்லாருக்குமே நல்ல பிரகாசமான ஒளிமயமான எதிர்காலம். பக்கத்துலேயே பொங்கல் வருது. தை வந்தாலே வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. சரி, என்ன மாதிரி யார் யாருக்கு வழி பிறக்குதுன்னு பார்க்கலாம். எல்லாமே பாசிட்டிவாகவே நினைப்போம். மறுபடியும் உங்கள் எல்லாருக்கும் என்னைய புத்தாண்டு விழா வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் வந்து நிறையவே நிறைய ஃபுட் ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். மற்ற வீடியோஸும் போட்டிருக்கேன், போய் எல்லாத்தையும் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.